Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சாதம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுட்டேன். இதில் வந்து கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன். காஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பும் போட்டுறோம். நான் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு இது மூணுத்தையும் பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வந்து இதில் போட்டு வணக்க போகிறேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவு வந்து நம்ம வந்து நல்லா வதக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பச்சை பயிர் போட்டு ஊற வச்சுட்டேன் சாப்பாட்டு அரிசியை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். கழுவிட்டு அதே இந்த தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வந்து நல்லா திக்காக வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து இதில் போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த மசாலாவோட நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த ஊற வச்ச தண்ணியே இருக்குது, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். அரிசியில் ஊறின தண்ணி நம்ம ஊற்றினோம்னா நல்லா இன்னும் டேஸ்ட் வரும் சாப்பாடு. ஸோ இப்போ உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை வந்து போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வச்சுட்டு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் வாங்க. இப்போ குக்கரை மூடி வச்சாச்சு, விசிலும் போட்டுட்டேன். 3 விசில் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ரைஸ் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்துச்சு. 3 விசில் வந்ததையுமே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இந்த ஸ்டீம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு எப்படி ரைஸ் வந்துருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு வந்துருச்சு, pachaiPayaruSadham. இப்போ பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் ஒரு ஈஸியான ஒரு லஞ்ச் ரெசிபின்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது பச்சை பயிறு. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.